போகி அப்படின்னாலே எல்லாரும் வந்து பித்ருக்களுக்கு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. போகிக்கும் அந்த பித்ருக்களுக்குமான அந்த தொடர்பு என்ன மேம்?
பொங்கலுக்கு முதல் நாள் வரக்கூடிய போகி அன்னைக்கு ஒருத்தர் அந்த ஆன்மாக்கு உணவு வச்சு படைக்கும் போது இந்த மார்கழி மாசத்தோட கடைசி நாள் வந்து அந்த பித்ருக்கு நீங்க என்ன படையல் போட்டு கும்பிடுறீங்களோ அந்த பித்ருக்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். கடைசியாக எந்த உயிர் ஆன்மா போச்சோ அந்த ஆன்மாக்கு அமாவாசை அமாவாசை வழிபாடு செய்யணும். ஆனா இந்த போகி அன்னைக்கு இறந்தவங்களோட பேர்களை சொல்லி அத்த அத்தனை இலைகள் வச்சு படையல் போடுவாங்க. எது வரைக்கும் ஞாபகம் இருக்கோ.
போ போகி அப்படின்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லிட்டு வீட்டுல இருக்க பொருட்கள் எல்லாம் பழைய பொருட்களை எரிப்பாங்க. ஆனா இப்போ இருக்க நிறைய ஜென்ரே புது ஜென்ரேஷன் என்ன பண்றாங்கன்னா, நாங்க பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்றோம், எரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்டா மேம்? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற விதத்துல நிறைய ஆன்மீக விருந்தினர்களை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா போகி வரப்போகுது. போகி அப்படின்னாலே எல்லாரும் வந்து பித்ருக்களுக்கு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. போகிக்கும் அந்த பித்ருக்களுக்குமான அந்த தொடர்பு என்ன மேம்?
போகி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மார்கழி மாசத்தோட கடைசி நாளுங்க. இந்த வருஷம் போகி வந்து பௌர்ணமியோட இணைஞ்சு வருது. இன்னும் விசேஷம் அதிகமா இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த கிராமத்துல ஆஹ் இன்னும் கொஞ்சம் பழமையான பாரம்பரிய குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு முத நாள் போகி அன்னைக்கு இறந்தவங்க படத்தெல்லாம் வச்சு படையல் போடுவாங்க. இன்னும் இன்னொரு வர்க்கம் என்ன பண்ணுவாங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு இறந்தவங்க படம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. சோ மூதாதையர்களை வழிபட வேண்டியது அப்படின்னா இந்த நான் சொன்ன பாத்தீங்கன்னா உத்தராயணம் தட்சிணாயனம், தேவர்களுக்கு பகல் பொழுது இரவு பொழுதுன்னு சொல்லக்கூடியது. இந்த இரவு பொழுதோடைய கடைசி நாள், அதாவது நம்ம பித்ருக்கள் வந்து நம்ம வீட்டுக்கு எப்ப வருவாங்க? அமாவாசை நிலவொளி இல்லாத நாள் தான் வருவாங்கன்னு சொல்லு. அப்ப இந்த மார்கழி மாசத்தோட கடைசி நாள் வந்து அந்த பித்ருக்கு நீங்க என்ன படையல் போட்டு கும்பிடுறீங்களோ அந்த பித்ருக்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பித்ருக்கள் நீங்க எடுத்துக்கும் போது ஒரு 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 ஜீவன் வந்து இறந்து போயிட்டாங்க, ஒரு நபர். அந்த இறந்து போன நபரு இறக்கும் போது இரண்டு மணி நேரம் என்ன நடந்துச்சோ அதான் ஞாபகத்துல இருக்கும். அவங்களுக்கு அந்த த பதினாறாம் நாள் காரியம் இதெல்லாம் செஞ்சு முடிக்கும் போது நினைவு போயிடும், ஆத்மாவா சுத்திட்டு இருப்பாங்க. அப்ப முதல் வருஷம் வருஷம் கருட புராணத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த க இறந்த உடனே ஒரு வருஷம் கழிச்சு தவசம் பண்ணுவாங்க. தவசம் பண்ணும்போது அந்த இறை மனிதன் என்கின்ற ஆத்மா இறைவனா மாறுது. இதுதான் பித்ருக்கள். நம்ம வந்து இவங்க இறந்துட்டாங்க, இவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் பண்ணிட்டோம், தவசம் கொடுத்துட்டோம், இந்த நிமிஷத்துல இருந்து என்னோட மூதாதையர்ல இவங்களை சேர்க்கிறோம் அப்படின்னு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அப்பாக்கு தோஷம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து மகன் இறந்துட்டாங்கன்னா அப்பா தோஷத்தை நிறுத்திடுவாங்க, கிடையாது, அவங்க சேர்ந்துட்டாங்க, இவருக்கு தான் இனிமே வழிபாடுன்னு சொல்லி பண்ணுவாங்க. அதே போலதான் இவங்க இறந்ததுக்கு அப்புறமா வச்சு வழிபாடுகள் செய்வாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாச கட கடைசி நாள் பொங்கலுக்கு முத நாள். அதனாலதான் பொங்கல் எல்லா நாளுமே கரிநாளா வரும். அப்ப முத நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு அஹ் சாயங்காலம் சூரியன் அஸ்தங்கனம் ஆன பிறகு இறந்தவங்க படத்தெல்லாம் வச்சு படம் பொட்டு வச்சுட்டு வச்சு வழிபாடு செய்வாங்க. அது இந்த இறந்தவங்க படம் அப்படின்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னாக்கா எல்லார் படத்தையும் வச்சிருப்பாங்க. கடைசியாக எந்த உயிர் ஆன்மா போச்சோ அந்த ஆன்மாக்கு அமாவாசை அமாவாசை வழிபாடு செய்யணும். ஆனா இந்த போகி அன்னைக்கு இறந்தவங்களோட பேர்களை சொல்லி அத்த அத்தனை இலைகள் வச்சு படையல் போடுவாங்க, எது வரைக்கும் ஞாபகம் இருக்கோ. ஸோ இந்த படையலை போட்டுட்டதுக்கு அப்புறமா தூபம் காட்டி அந்த மோளம் அடிச்சு, போகி அன்னைக்கு காலையில எல்லாத்தையும் பழசை எரிக்கிறோம் பாருங்க, எரிச்சு மோளம் அடிச்சதுக்கு அப்புறமா இந்த படையல் போடும் போதும் மோளம் அடிப்பாங்க. அந்த மோளம் அடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ஒண்ணு கூடி சாப்பிட்டுட்டு வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு அன்னதானம் செய்வாங்க. இதே இன்னொரு வர்க்கத்துல என்ன செய்வாங்கன்னா, இறந்தவங்களுக்கு படையல் போட்டாச்சு, வெளியால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துல உள்ளவங்க சாப்பிடுவாங்க. இதுல வந்து வகைகள் இருக்கு. ஒரு சில வகைகள் தலவாழை இலைய மூத்த குழந்தை எடுத்து சாப்பிட சொல்லுன்னுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஆனா எப்படி வந்து இப்ப பிராமணர்கள் ஒரு வர்க்கம் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தாறு தர்ப்பணம் இருக்கு. நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய எண்ணங்கள்ல இன்னொரு எண்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு செய்வோம், இறந்ததுக்கு கொடுப்போம், ஆஹ் இதுதான் நம்மளுடைய இது. அதே போல இந்த பொங்கலுக்கு முதல் நாள் வரக்கூடிய போகி அன்னைக்கு ஒருத்தர் அந்த ஆன்மாக்கு உணவு வச்சு படைக்கும் போது மூதாதையர் சாபம், அதுதான் பித்ரு சாபம், மாத்ரு சாபம், எட தோஷம், மாந்தி தோஷம், பிரேத தோஷம், இதெல்லாம் ஒரு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் ஜாதகத்துல இருக்காது. பிறப்பு ஜாதகத்துல இருக்குன்னா இந்த படையல்கள் போடும்போது அதோட வீரியத்தை குறைச்சு கொடுத்துரும். இதுதான் வாழ்நாள் பரிகாரம்.
இப்போ பாத்தீங்கன்னா மோளம் அடிக்கிறத பத்தி சொல்லியிருந்தீங்க, போகி அன்னைக்கு மோளம் அடிக்கிறது, இதோடைய அந்த பின்புல கதை என்ன மேம்?
மோளம் அடிக்கக்கூடியது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் விஷயம் வந்து எங்க வீட்டுல இருக்க, அதாவது நம்ம ஒரு கல்யாணம்னா என்ன செய்வோம், சுப வாத்தியங்கள் எல்லாம் வைப்போம். ஆனா பொங்கல் அன்னைக்கு பாருங்க, போகி அன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் எரிச்சிட்டு எங்க வீட்டுல வந்து சுத்தமாயிடுத்து, எங்க நாங்க மார்கழி பீடையை முடிச்சிட்டோம், தைக்கு ரெடி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி அடிக்கக்கூடியது ஒரு மூலம். அந்த மூலம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ட்ரம்ஸ் இந்த பொம்மை போட்டெல்லாம் வந்துருச்சு. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிருக தோல்ல வரும். அந்த தோல்ல அடிக்கக்கூடிய ஒரு சில வாத்தியங்கள் வந்து பாத்தீங்கன்னா சுப ஒளியை ஏற்படுத்தி கொடுக்கும், நெகட்டிவ் விஷயத்தை ஒதுக்கி கொடுக்கும். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பன்னி தோல்ல செய்யும் போது அந்த வீட்டுல வந்து நெகட்டிவ்னஸ் அதிகமா கொடுக்கும். இதே மாட்டு பசுத்தோல்ல செய்யும் போது பாத்தீங்கன்னாக்கா அதுல அடிக்கக்கூடிய விஷயங்கள் அந்த ஒளி வந்து ஒரு சவுண்ட் வைப்ரேஷன் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் அந்த இடத்துல மூளை அடிக்கக்கூடியது. எவ்வளோ பெரிய என்ன சொல்லுவாங்க, அது மிருதங்கம்.
தவிலா
மிருதங்கத்துக்கு வந்து பசுமாட்டுடைய தோலை வச்சுதான் அடிக்குவாங்க. ஏன்னா அந்த ஒளி வந்து அவங்களுக்கு சுபமங்கலத்தை ஏற்படுத்தி கொடுக்கணுன்றதுக்காக செய்யறது.
போ போகி அப்படின்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லிட்டு வீட்டுல இருக்க பொருட்கள் எல்லாம் பழைய பொருட்களை எரிப்பாங்க. ஆனா இப்போ இருக்க நிறைய ஜென்ரே புது ஜென்ரேஷன் என்ன பண்றாங்கன்னா, நாங்க பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்றோம், எரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்டா மேம்?
சில சாஸ்திரங்கள் இப்படிதான் பண்ணணும்னா அது பண்ணிதான் ஆகணும். ரெண்டாவது விஷயம் என்ன, இந்த பழசெல்லாம் போட்டு எரிக்கும் போது சில நெகட்டிவ், அதுக்குன்னு டயரையும் பிளாஸ்டிக்கையும் போய் எரிச்சிங்கன்னா பொல்யூஷன் வரதான் செய்யும். அடுத்தவனுக்கும் தொல்லை கொடுக்குற மாதிரி தான். நம்ம என்ன செய்வோம், பழைய பெட்ஷீட்டா பாயா பேப்பர்ஸா இதை தான் வச்சு கொளுத்துவோம் நம்ம. ஏன்னா அது கொளுத்துறதுன்றது ஒரு சாங்கியம். கல்யாணம்னா ஹோமம் வளர்த்து தான் தாலி கட்டுறோம். அந்த ஹோமம் எதுக்கு வளர்க்குறாங்க? அது மூதாதையர் வழி. கல்யாணத்துல எல்லா கல்யாணத்துலயும் பாருங்க, அப்பா அம்மாக்கு ஆசீர்வா இது பண்ணிட்டு பிண்ட தர்ப்பணம் தான் கொடுப்பாங்க. என் மூதாதையருக்கெல்லாம் பிண்ட தர்ப்பணம் கொடுத்துட்டா நான் புது வாழ்க்கையை தொடங்க போறேன், வெற்றியை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு தான் செய்வாங்க. அதே போலதான் அந்த அக்னி வளர்த்து எந்தெந்த வீட்டுல வந்து அந்த போகி அன்னைக்கு அக்னி வளர்க்கப்படுதோ அங்க இருக்கக்கூடிய இருள் சொல்லக்கூடிய ஒரு அரக்கை வந்து வெளியே போயிடுவான். ஐயோ இங்க ஏத்திட்டாங்க, இங்க இனிமே நம்ம தங்கத்துக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்றது. அதனாலதான் வந்து போகி வந்துருச்சா அன்னைக்கு வீடு ஃபுல்லா வெள்ளை அடிப்பாங்க. எந்த நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் இப்ப உள்ள காலகட்டத்துக்கு சுத்தம் தான் பண்றோம். இப்ப எல்லாரும் பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னா ரொம்ப கம்மி தான். அதுவும் அந்த பெயிண்ட் எப்படி அடிப்பாங்கன்னா, சிப்பி இருக்கு பாருங்க, அந்த சிப்பி சுண்ணாம்புல அடிப்பாங்க. அந்த சிப்பி சுண்ணாம்புல அடிக்கும் போது எந்த வகையான கண் வழியா வரக்கூடிய திருஷ்டி, ஒரு வாய் வழியா வந்த சாபம், ஒரு பிரச்சனை, வம்சாவளியா இருக்கக்கூடிய ஒரு பெண் சாபம், அதெல்லாம் நீக்கி கொடுத்துரும். அதை கிளீன் பண்ணி வைக்கும் போதே அவங்க புதுசா ஆரம்பிக்கக்கூடிய வாழ்க்கை. இப்பவும் கிராமத்துல இந்த இப்ப மார்கழி தொடங்கிருச்சா இந்த சிப்பி எல்லாம் சேர்த்து வைக்க ஆரம்பிப்பாங்க. இப்ப போகி அன்னைக்கு எல்லார் வீட்லயும் அந்த தொடப்பத்தால வச்சு கிளீன் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க.
இப்போ பித்ரு சாரி போகி அப்படின்னாலே பித்ருக்கள் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டீங்க. பித்ருக்கள் வழிபாடை தாண்டி போகியில தெய்வ வழிபாடு பண்ணலாமா? பண்ணா எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம் மேம்?
குலதெய்வம் போகினாலே மூதாதையரை கும்பிடணும். அடுத்து குலதெய்வம், நம்ம குலத்தை காத்த தெய்வம். குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுடணும். போகி அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் வீட்டுல எண்ணெய் சட்டி வைக்கணும். அந்த சவுண்டு வந்து அந்த வீட்டுல கேட்கணும், அதுதான் சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டுல பூரி சுடுவாங்க, அப்பம் சுடுவாங்க, அந்த பணியாரம் சுடுவாங்க. அந்த எண்ணெயில வந்து அது சவுண்டு கேட்டுருச்சு அப்படின்னாலே குலதெய்வம் வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்குன்னு தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றக்கூடாது. அதை எடுத்து ஊற்றி வச்சு குலதெய்வத்துக்கு படையல போடுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாயங்காலம் வந்து இறந்தவங்களுக்கெல்லாம் போடுவாங்க. அதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா குலதெய்வத்துக்கு ஒரு படையல் போடுவாங்க. அரிசி போர் அவல் இதெல்லாம் வச்சுட்டு இந்த பணியாரத்தை சுட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு எண்ணெய் தேய்ச்சி போய் குளிச்சுட்டு வரணும். எல்லாருமே குளிச்சுட்டு வந்து கற்பூரம் காட்டி இருப்பாங்க. இதுதான் வந்து இது. ஸோ போகி நீங்க எடுக்கும் போது மூதாதையர் வழிபாடும் பித்ரு வழிபாடும் குலதெய்வ வழிபாடு தான். இந்த இடத்துல வந்து லட்சுமியை கும்பிடுங்க, கணபதியை கும்பிடுங்க, இது ஆதி காலத்துல இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். இதுல நீங்க கும்பிட அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தை நாள்ல என்ன வரும், மகர ஜோதி வரும். அங்க பழங்குடியினர் வந்து அவங்க ஒரு பூஜை பண்ணி அந்த ஒளியை காட்டுவாங்க. சோ போகின்றது முழுக்க முழுக்க மூதாதையர்களுக்கு தான்.
இப்போ குலதெய்வம் அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. குலமே வந்து குலதெய்வமே தெரியாம இருக்காங்க. அப்போ அவங்க எந்த தெய்வத்தை வழிபடணும் மேம்?
குலதெய்வம் தெரியல அப்படின்னாக்கா அவங்க ஜாதகத்துல வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பாத்துக்கலாம். இல்ல இப்ப நான் கும்பிடணும் அப்படின்னாக்கா நீங்க இருக்கக்கூடிய இடத்துல எது எல்லை தெய்வம் அதுதான் அப்போதைக்கு நீங்க எடுத்து கும்பிட வேண்டியது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க குலதெய்வம் கும்பிடலன்னா குலதெய்வம் தெரியல, அதை யார்கிட்ட கேட்டுக்கணும்னு தெரியல. சரி ஓகே, இப்ப இந்த வீடியோஸ் மூலியமா அப்பாயின்மெண்ட் போட்டு பாக்குறவங்க பாத்துக்கலாம். ரெண்டாவது தற்காப்புக்கு, ஏன்னா பாதுகாத்தவங்க தான் குலதெய்வம். அப்ப நீங்க இருக்கிற ஏரியாவுக்கு எது காவல் தெய்வம், அதுதான் அப்போதைய உங்களுக்கு குலதெய்வம். அங்க போய் கும்பிட்டுட்டு வரலாம்.
எங்களுடைய நிறைய கேள்விகளுக்கு போகி குறித்த சுவாரஸ்ய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.